வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்தி. இம்முறை கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கான கல்வி பொது தராதர உயர்தர வகுப்புகள் எதிர்வரும் ஜூன் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கமைய பாடசாலைகளில் குறித்த தினத்திலிருந்து கல்வி பொது தராதர உயர்தர வகுப்புகள் ஆரம்பமாக உள்ளன. இதற்கான சுற்று நிருபம் கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளதுடனும் அதனை பெற்றுக்கொள்ளாத பாடசாலை அதிபர்கள் மாகாண கல்வி பணிப்பாளர் அலுவலகத்தில் சுற்று நிருபத்தை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களுக்கு இந்த வருடம் சம்பள உயர்வு வழங்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். கால்நடை உற்பத்தி மற்றும் கால்நடை அபிவிருத்தி பிரிவுக்கு உட்பட்ட பல ஊழியர் சபைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்க அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அடுத்த வருடம் அரசாங்க ஊழியர்களுக்கு மீண்டும் சம்பள உயர்வு வழங்கப்படும் எனவும் இந்த வருடம் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படுமானால் நாடு மீண்டும் பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும் எனவும் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். யாழ் தாளியடியில் பெண்ணொருவர் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக குறித்த பெண்ணின் கணவன் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். காங்கேசன்துறை குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் குறித்த சந்தேக நபரை கைது செய்து மருதங்கேணி காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். மருதங்கேணி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட உடுத்துறை வடக்கு தாளியடி பகுதியில் கடந்த 10ஆம் தேதி பெண்ணொருவர் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டார். கடற்தொழிலுக்கு சென்று அதிகாலை வீடு திரும்பிய போது வீட்டின் கழிப்பறை முன்பாக சந்தேகத்துக்கிடமான முறையில் மனைவி சடலமாக காணப்பட்டதாக தெரிவித்து உயிரிழந்த பெண்ணின் கணவன் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். அவரின் முறைப்பாட்டை அடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்தனர். இந்த நிலையில் உயிரிழந்த பெண் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டமை பிரேத பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. 3 பிள்ளைகளின் தாயான 44 வயதான பெண் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினரின் விசாரணையில் உயிரிழந்த பெண்ணுக்கும் அவரது கணவனுக்கும் இடையே அடிக்கடி முரண்பாடு ஏற்பட்டுள்ளமை தெரிய வந்த நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் 52 வயதான குறித்த பெண்ணின் கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை கிளிநொச்சி நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நேற்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளில் இடம்பெற்றுள்ளன. இதன்படி மன்னார் மாவட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவினர் சங்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தில் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது மத தலைவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்தோனேசியாவில் நடைபெறவுள்ள 10வது உலக நீர் உச்சி மாநாட்டின் உயர்மட்ட கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கலந்து கொள்ள உள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்தோனேசியா ஜனாதிபதியின் அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா குறித்த மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளார். இதன்படி எதிர்வரும் 20ஆம் தேதி நடைபெறவுள்ள மாநாட்டின் உயர்மட்ட கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா விசேட உரை ஒன்றை ஆற்ற உள்ளதாகவும் ஜனாதிபதியின் ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. 10வது உலக நீர் உச்சி மாநாட்டின் உயர்மட்ட கூட்டம் இந்தோனேசியாவின் பாலி நகரில் எதிர்வரும் 20ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரையில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்காவுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இனம் தெரியாத நபர் ஒருவரால் அவரது அலுவலகத்திற்கு அழைப்பு மேற்கொள்ளப்பட்டு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் தேர்தலில் ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க போட்டியிடுவதை அனுமதிக்க முடியாது என அந்த அழைப்பை மேற்கொண்டவர் அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்ற உத்தரவை பெற்ற பின்னர் தொலைபேசி அறிக்கை மூலம் சந்தேக நபரை அடையாளம் காணும் பணியில் ஈடுபட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்தி. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் பாராட்டியுள்ளன. சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ரஷ்யா ஜனாதிபதி அந்த நாட்டின் ஜனாதிபதி ஜின்பிங்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த இரு நாட்டு தலைவர்களும் உக்ரைன் விடயத்தில் அரசியல் தீர்வை விரும்புவதாக தெரிவித்துள்ளன. அதே நேரம் இரு நாடுகளுக்கு இடையிலான புதிய ஒப்பந்தம் ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதேவேளை காசா போர் தொடர்பிலும் ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் கலந்துரையாடி உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் அதிபர் ஜோ பைடன் மற்றும் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருவரும் இந்த ஆண்டு ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் நேருக்கு நேர் விவாதிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜூன் 27ஆம் தேதி CN தொலைக்காட்சியிலும் செப்டம்பர் 10ஆம் தேதி ABC news தொலைக்காட்சியிலும் இருவரும் விவாதிக்க உள்ளன. அண்மை காலமாக இருவரும் ஒருவரை ஒருவர் விமர்சித்து கருத்து தெரிவித்து வருகின்றனர். 2020ஆம் ஆண்டில் என்னிடம் இரு விவாதங்களிலும் தோற்ற ட்ரம்ப் அதன் பிறகு விவாதத்துக்கு வராமல் இப்போது விவாதிக்க விரும்புவது போல நடிப்பதாக பைடன் வீடியோ வெளியிட்டிருந்தார். பைடனால் இரண்டு வாக்கியங்களை தொடர்ந்தால் போல் பேச முடியாது என்றும் அமெரிக்கா வரலாற்றிலேயே மிக மோசமான அதிபர் அவர்தான் என்றும் ட்ரம்ப் அதற்கு பதிலளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களிடம் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.